ஒருவர் மீதிருக்கும் கோபத்தின் நேர அளவை நிர்ணயிப்பதே அவர்கள் மீதிருக்கும் அன்பின் அளவுதான். பேசிக்கொள்ள வேண்டாம், சிரித்து கொள்ள வேண்டாம், சற்று நேரம் உன் இருப்பை கொடு போதும். உன்னை காணும் போதெல்லாம் என்னை தென்றல் தீண்டுகிறது. உன் பார்வையோ உன் சுவாசமோ என நான் அறியேன். என்னவளின் கரம் பிடித்து காதல் செய்தபடி கதைத்து கொண்டே செல்லும் நெடுந்தூர நடைப்பயணம் என் வலிகளுக்கு மருந்தாகிறது. எல்லா நேரங்களிலும் மௌனம் சம்மதம் என்று அர்த்தமில்லை. சில நேரங்களில் அவர்களுக்கு பேச இடம் கொடுக்கப்படவில்லை என்பதே நிதர்சனம். பேசும் வார்த்தை எல்லோருக்கும் புரியும். ஆனால் மௌனத்தின் அர்த்தம் நம்மை நேசிப்பவருக்கு மட்டுமே புரியும். காரணமே இல்லாமல் பேசாதே என சொல்வதும், காரணம் கேட்டால் மௌனத்தால் கொள்வதும் பெண்களின் ஆயுதம்.